வர்மக்கலை என்பது தமிழ் மரபுடைய ஒரு தற்காப்பு கலை ஆகும். இது உடலில் உள்ள முக்கியமான புள்ளிகள், நரம்புகள் அல்லது அழுத்த புள்ளிகளின் அறிவை அடிப்படையாக கொண்டுள்ளது. இது கை அடிப்புகள், உடல் இயக்கங்கள் மற்றும் ஆயுத பயன்பாடு போன்ற நுட்பங்களை உள்ளடக்கியது. வர்மக்கலை தமிழ் பாரம்பரியத்தில் தோன்றியது மற்றும் வர்மசுத்திரம் என்ற தமிழ் மருத்துவ அறிவியலை அடிப்படையாக கொண்டுள்ளது. இது குறிப்பிட்ட அழுத்த புள்ளிகளை குறிவைத்து எதிரியை முடக்குவது அல்லது முடக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. வர்மக்கலையின் சில முக்கிய அம்சங்கள் இதோ. அழுத்த புள்ளிகளில் கவனம். வர்மக்கலை வலியை ஏற்படுத்த அழுத்த புள்ளிகளை பயன்படுத்துவதை, ஆற்றல் ஓட்டத்தை தொந்தரவு செய்வது அல்லது தற்காலிக முடக்குவதை கூட வலியுறுத்துகிறது. நுட்பங்களின் கலவை. இது தாக்குதல்கள், தடுப்புகள் மற்றும் மூட்டு கையாளுதல்கள் போன்ற பல்வேறு நுட்பங்களை ஒருங்கிணைத்து திறமையாக பாதுகாத்து தாக்குகிறது. மருத்துவ அறிவு. இந்த கலை உடலின் அமைப்பு மற்றும் உடலியல் ஆகியவற்றை புரிந்து கொள்ள வலுவான அடித்தளத்தை வழங்கும் தமிழ் மருத்துவ அறிவியலில் ஆழமாக வேரூன்றியுள்ளது. தற்காப்பு மற்றும் குணப்படுத்தல். வர்ம கலை தற்காப்புக்காகவும் சிகிச்சை நோக்கங்களுக்காகவும் பயன்படுத்தப்படலாம், ஏனெனில் இது வலியை போக்கவும் குணப்படுத்தவும் உதவும். வர்மக்கலையின் குறிப்பிட்ட நுட்பங்கள், பயிற்சியாளர்கள் அல்லது வரலாறு பற்றி மேலும் அறிய விரும்புகிறீர்களா?